அனைவருக்கும் வணக்கம். இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு உழவர் திருநாள் அப்படிங்கிறதுனால உழவின் சிறப்பை பற்றி வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். வள்ளுவர் உழவு அப்படிங்கிற அதிகாரத்தில் அவர் எழுதின முதல் குறள், சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இதற்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழந்தும் அதாவது அதாவது உடல் உழைப்பிற்கு அன்றி ஒருவேளை நம்ம பிற தொழில்கள் செய்தாலும் கூட என்றைக்குமே உணவுக்காக நம்ம உழவை எதிர்பார்க்க வேண்டியிருப்பதினாலே உழவு தான் எப்போவுமே தலை சிறந்தது அப்படின்றது இதனுடைய விளக்கம். இந்த குறளில் இருக்கிற இன்னொரு நுட்பம் என்ன அப்படின்னா, சுழன்றும் ஏற்பின்னது உலகம். அதாவது பூமி சுழலும் அப்படிங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் வள்ளுவர் அதை எழுதும் போதே ரொம்ப அழகாக எழுதிட்டாரு, சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அப்படின்னு. இதில் இன்னொரு அழகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு பொருள் சுழலுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளுக்கு வந்து நம்ம ஆரம்பத்தையும் முடிவையும் வரையறுக்க முடியாது இல்லையா? ஏன்னா சுழலுது அப்படின்னும் போது ஆரம்பமும் முடிவும் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அப்படி சுழற்சியை மேற்கொண்டாலும் கூட உழவு அப்படிங்கிறது தலை தூக்கி தான் நிற்குமா. என்றைக்குமே அது தலை தூக்கி நிற்கும். ஏன்னா உணவை விளைவித்து மற்றவர்களுக்கு கொடுக்கறதினாலே அது தலை தூக்கி நிற்கும். அது தலை தூக்கி நிற்கிறதுனால எப்பொழுதுமே இந்த உலகம் என்ன வேலை செய்தாலும் உழவுக்கு பின்னாடி தான் இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப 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 அழகாக சொல்லியிருக்காரு வள்ளுவர். இத்தகைய உழவு தொழிலுக்கு மரியாதை செய்யும் விதமாக தான் இந்த உழவர் திருநாளை நாம் கொண்டாடுறோம். இன்றைக்கு மட்டும் இல்லாமல் என்றைக்குமே உழவுக்கு மரியாதை கொடுத்து அதற்கு நன்றியோடு இருப்போம். இந்த உழவு தொழில் செய்பவர்களையும் மதித்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்துறதுக்கு நம்மளாலான முயற்சியை மேற்கொள்வோம். நாமும் முடிந்த அளவு உழவை செய்ய பழகுவோம். அனைவருக்கும் மீண்டும் இனிய தைத்திருநாள், உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.